ஊழியத்திற்கு காலடி எடுத்து வைக்கும்போது ரெண்டு விதமான சவால் எனக்கு முன்பாக நிற்கிறது. ஒன்று, எங்க அம்மா அப்பாவை ரட்சிப்புக்குள்ள நடத்திட்டு ஊழியத்துக்கு போறது. இன்னொன்னு, நான் ஊழியத்துக்கு போனதுக்கு பிற்பாடு ஆண்டவர் எங்க அம்மா அப்பாவை ரட்சிக்கிறது. இந்த ரெண்டு சவால்களும் எனக்கு முன்பாக இருந்துச்சு. ஆனால் நான் தெரிந்து கொண்ட ஒரு சவால் என்ன அப்படின்னு சொன்னா, சரி நம்ம ஊழியத்துக்கு போவோம், மூணு வருஷம் மாசத்துக்கு ஒரு நாள் இல்லைன்னா ரெண்டு நாள் உபவாசம் இருந்து நம்ம குடும்பத்துக்காக ஜெபம் பண்ணுவோம். நம்ம மூணு வருஷம் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள அம்மா அப்பாவை ஆண்டவர் சந்திப்பார் அப்படின்ற ஒரு சவாலையை நான் தெரிந்து கொண்டேன். சரி, இவங்களை இப்போ ரட்சிப்புக்குள்ள நடத்திட்டு குடும்பத்தை எல்லாம் ஒழுங்குபடுத்திட்டு இந்த கடன் எல்லாம் முடிச்சிட்டு அதுக்கப்புறம் ஊழியத்துக்கு போற போக வேண்டாம், அதுக்கப்புறம் ஏதாவது மாற்றம் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது, நம்ம போனதுக்கு அப்புறம் ஆண்டவர் முடிப்பார் அப்படின்னு சொல்லி பைபிள் காலேஜுக்கு போய் மாதா மாதம் கண்டிப்பாக ஒரு நாள் ரெண்டு நாள் உபவாசம் இருந்து என்னுடைய குடும்பத்திற்காக நான் ஜெபித்த ஜெபம். இந்த மூன்று ஆண்டுகள் நான் பைபிள் காலேஜ் படிச்சு முடிக்கிறதுக்கு முன்னாடி எங்க அம்மா அப்பாவுடைய கடன் முடியணும், ரெண்டாவது எங்க அம்மா அப்பா ரட்சிக்கப்படணும். இந்த ரெண்டையும் அப்படியே உபவாசம் இருந்து ஜெபிக்க ஆரம்பிச்சேன். பைபிள் காலேஜ் லீவு கொடுக்கும்போது வீட்டுக்கு போகாம பைபிள் காலேஜிலே இருந்து மூணு நாட்கள் நாட்கள் இந்த மாதிரி உபவாசம் இருந்து ஜெபிச்சேன். ரெண்டு அற்புதமும் நடந்துச்சு. நான் மூணு வருஷம் படிச்சு முடிக்கிறதுக்குள்ள எங்க அம்மா அப்பாவுடைய கடன் அவங்க முடிச்சிட்டாங்க. அதற்கு மாறாக அவ்வளோதான், லாஸ்ட் இயர் தேர்ட் இயர் அந்த எக்ஸாம் எழுதுறதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடி first time the first time எங்கள் வீட்டிலேருந்து ஃபோன் கால் வருது. அது வரைக்கும் எங்கள் அம்மா அப்பா பைபிள் காலேஜுக்கு ஃபோன் பண்ணதே இல்லை. ஃபஸ்ட்டு டைம் ஃபோன் வருது. எங்கள் அம்மா சொல்கிறாங்க, இந்த மாதிரி அப்பா ரொம்ப சீரியஸாக இருக்காரு, அப்பாவுடைய தொண்டைக்கு கீழே ஒரு துளி தண்ணி கூட இறங்க மாட்டேங்குது, இறந்துற கண்டிஷனில் இருக்குது, நீ எப்போ வரவ அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு பயங்கரமான ஒரு வியாதிக்குள்ள அகப்பட்டார். அப்பொழுதுதான் எங்கள் அம்மாட்ட சொன்னேன், நீங்கள் எங்கேயுமே கொண்டு போகாதீங்க, டாக்டர் வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு போங்கன்னு சொல்கிறாங்க, சரி நீ ஒன்றும் பண்ண வேண்டாம், ஸ்ட்ரெயிட்டாக நம்ம சர்ச் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு போங்க, அங்கே அப்பா ஒரு ஏழு நாள் அங்கே படுக்க வைங்க, அவங்க அங்கே இருக்கட்டும், கண்டிப்பாக சரியாயிரும் அப்படின்னு சொன்னேன். என்னமோ தெரில, அந்த வார்த்தைக்கு அவங்க அப்படியே கீழ்ப்படினாங்க. ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் அப்பா ஹாஸ் ஹாஸ்பிட்டல்ல இருந்து சர்ச்சுக்கு கூட்டிகிட்டு வந்தாங்க. ஏழு நாள் எங்கள் சர்ச்சுக்கு பக்கத்தில் இருக்கிற வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு சர்ச்சில் எங்கள் அப்பா ஸ்டே பண்ணார். ஏழாவது நாள் பரிபூரணமான சுகம் எடுத்தார். சர்ச்சு வாசல்ல காலடி எடுத்து வைக்க மாட்டேன்னு சொன்ன அந்த அப்பா சர்ச்சிலேயே ரட்சிக்கப்பட்டு இன்றைக்கு மிகப்பெரிய ஆண்டவருடைய பிள்ளையாய் குடும்பமே ஆண்டவருக்காக வாழ்ற அளவுக்கு கர்த்தர் வைத்தார். அப்போ சில காரியங்களை வந்து ஆண்டவருடைய பிள்ளைகள் போராடுகிறத விட்டுட்டு சரணடைந்து, ஆண்டவரே உம்முடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு எனக்கு பலன் தாரும். சில காரியத்தை உங்களுக்குள்ளேயே ஆண்டவர் வச்சுதான் உங்களை ரெடி பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இது சரியானதுக்கு அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், இது ரெடி ஆனதுக்கு அப்புறம் நான் பார்த்துக்கிறேன், இதை இதை நீங்க ரெடி பண்ணுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லவே சொல்லாதீங்க. அது கண்டிப்பாக காலம் முழுவதும் அது சரியாகவே ஆகாது.
சரியாகவே ஆகாது. ஆனா அது சரியாகாத பட்சத்துல, அந்த பிரச்சனை சால்வ் ஆகாத பட்சத்துல, அந்த சூழ்நிலையிலையும் நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நான் உமக்காக வைராக்கியமா நிற்கிறேன்னு நீங்க ஒரு தீர்மானம் எடுங்க. நீங்க முன்னாடி போக போக உங்களுக்கு பின்பாக இருக்கிற சுற்றி இருக்கிற புயல்கள் எல்லாம் அடங்கும். கர்த்தர் அடக்க வைப்பார். ஒரு சமாதானத்தை கர்த்தர் தருவார். நீங்கள் வளரும் போது உயரும் போது அது காணாமலே போய்விடும், காணாமலே போய்விடும். நிறைய பேருடைய வாழ்க்கை நான் பார்த்திருக்கிறேன். அது சரியானதுக்கு அப்புறம், அது சரியானதுக்கு அப்புறம், அது ரெடியானதுக்கு அப்புறம், அதை பண்ணினதுக்கு அப்புறம், அது அதை அப்படி பண்ண இப்படி சொன்னவங்க யாருமே இன்னைக்கு வரைக்கும் பெரிய ஒரு வெற்றியை அடைஞ்சதை நான் பார்க்கவே இல்லைங்க, பார்க்கவே இல்லைங்க. சில காரியத்தை நம்ம உள்ள இறங்குனதுக்கு பிற்பாடு தான் சரி பண்ண முடியும். சில காரியத்தை நம்ம ஆரம்பிச்சதுக்கு பிற்பாடு தான் சரி பண்ண முடியும். சில காரியங்கள் அதான் நிறைவானது வரும்போது குறைவானது போகும். நிறைவான அந்த காரியத்தை நீங்க ஆரம்பிக்க ஆரம்பிக்க அங்க இருக்கிற அந்த கசடுகள் எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி உங்களை சுத்திகரிக்கிறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார். விடுதலை ஆக்குறதற்கு கர்த்தர் வல்லவராய் இருக்கிறார்.